இயேசு பிறந்த பொழுது எல்லா ஜனத்திற்கும் சந்தோஷம் உண்டாயிருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாவே நமக்கு கோபம் தான் வருங்க. ஏன்னா ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்குமே நாம் இனிப்புகள், சாக்லேட் எல்லாமே கொண்டு போய் எல்லா ஜனங்களுக்கும் கொடுத்து அவர் பிறந்த சந்தோஷத்தை எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம். இதுக்கு நம்ம ஆதாரமாக பயன்படுத்துகிற வசனம் கூட லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தில் தேவதூதன் வந்து சொல்கிறாருங்க மேய்ப்பர்கள் கிட்ட, ஏதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று தாவீதின் ஊரில் கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. சரி, வசனமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏன் இந்த மாதிரி பதிவு போடுறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கோபப்படாதீங்க. இன்னைக்கு எல்லா கிறிஸ்தவ நண்பர்களே கொஞ்சம் ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கி நாம் எல்லாருமே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நமக்கு இந்த சத்தியம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சுங்களா? நம்ம இந்தியாவுக்கு தோமா வந்தார். அவருடைய அப்போஸ்தலரில் ஒருத்தராகிய தோமா வந்தார். அவர் ரத்த சாட்சியாக மரிச்சார். அவருடைய கல்லறை கூட இன்றைக்கி சென்னை பரங்கிமலையில் தான் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவர் ஏன் ரத்த சாட்சியை மறிக்கணும்? கிறிஸ்தவை ஏற்றுக்கல, அதனால் அவரை ஏற்றுக்காமல் கொலை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கிறிஸ்தவர்களை கொலை பண்ணுற நாடு இருக்குது, மாநிலம் இருக்குது. நம்மளே இந்தியாவிலேயே மணிப்பூர்லாம் நம்ம கேள்விப்பட்டோம் பார்த்தீங்களா, கிறிஸ்தவர்களை வெறுக்கிறது. இப்போ இதெல்லாம் எப்படி இருக்க, அவர் பிறந்தப்ப அவருடைய ஊர்லேயே என்னாச்சுன்னா, மத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிறப்ப ஏரோது கலங்குறாரு. ஏரோது கூட எருசலேம் நகரத்தார் யாவருமே கலங்குறாங்க. அப்போ இதில் நம்ம பதிவில் பார்க்குறது என்னென்னா, அப்போ இயேசு பிறந்தப்ப சந்தோஷம் உண்டாகலை. ஆனால் தேவதூதன் சொல்லியிருக்காரே கிறிஸ்து பிறக்கிறப்ப சந்தோஷம் உண்டாகுன்னு. தேவதூதன் சொன்னது கரெக்டு தான். என்னன்னா, அங்கே இயேசுங்கிற வார்த்தையை தேவதூதன் யூஸ் பண்ணல, மாறா கர்த்தராகிய கிறிஸ்து அப்படின்னு தான் யூஸ் பண்ணியிருக்காருங்க. இயேசுங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அதே மாதிரி கிறிஸ்து அப்படிங்கிற வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குது. இது எல்லாமே பைபிளில் ஒவ்வொரு எழுத்துமே நம்ம கவனிக்கப்படணும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, ஒரு எழுத்தின் உறுப்பாய்களும் கூட ஒளிஞ்சு போகாது. அவ்வளோ கனமிக்க வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள். அப்போ கிறிஸ்து அப்படிங்கிற அந்த முழு அர்த்தம் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதற்குரிய ஆவிக்குரிய அர்த்தத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். கிறிஸ்து பிறக்கிறப்ப கண்டிப்பாக எல்லா ஜனத்துக்குமே மிகுந்த சந்தோஷத்தை அது உருவாக்கும். இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக இதெல்லாம் பேச முடியாதுங்க. ஒருவேளை உண்மையாக தெரிஞ்சுக்கணும்னு யாராவது விரும்புனீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லித்தர விரும்புகிறோம். அல்லது இதே ஒரு நீண்ட வீடியோவாக போட தேவன் கிருபை செய்யும் பட்சத்தில் அதை நாம் நீண்ட வீடியோவாக போட முயற்சி செய்வோம் அன்புக்குரியவர்களே. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, லூக்கா 12ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, சமாதானத்தை இல்லை பிரிவினையை உண்டாக்க வந்தேன்னு சொல்கிறாரு, பட்டயத்தை அனுப்ப வந்தேன்னு சொல்கிறாரு. அந்த வசனம் நமக்கு தெரியும். எல்லாம் கவனமாக வாசிச்சு பாருங்கள். இதில் தான் நித்திய ஜீவன் நமக்கு இருக்குது அன்புக்குரியவர்களே.